ஹாய் காய்ஸ், நம்ம சீரியல் சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு வணக்கம். ஸோ நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் யூடியூப்பில் பார்க்குறீங்களா? மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா IPL 2024 ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒன் மந்த் ஆக போகுது. வேற லெவலில் போகுது. ஒரு நெயில் பைட்டிங் என்கவுண்டர்ஸ் அப்பப்போ வரலனாலும் லோ ஸ்கோரிங் என்கவுண்டர்ஸ் வராமல் 200 180 நம்மளுக்கு செம்மையாக போயிட்டு இருக்கு மேட்சஸ். ஸோ எல்லாம் பாருங்க. ஸோ இன்னைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, Mumbai Indians Chennai Super Kings, the El Clasico of IPL மேட்சோட ப்ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஃபேக்ட் ஆஃப் the டே சொல்லுவோம். Mumbai vs CSK head to head பார்த்தீங்கன்னா மும்பை லீடிங் 19, CSK 16. பட் அதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் என்னன்னா, 2020லேருந்து பார்த்தீங்கன்னா மும்பை மூணு தடவையும் சிஎஸ்கே அஞ்சு தடவையும் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ சிஎஸ்கே லாஸ்ட் 3 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா அட்வான்டேஜ் சிஎஸ்கே பக்கம் தான் இருக்குது. பட் ஓவரால் அட்வான்டேஜ் மும்பை பக்கம் தான் இருக்குது. வான்கதேலையும் சிஎஸ்கே ஓகே டீசெண்டாக இல்லைனாலும் ஒரு ரெக்கார்ட் இருக்குது. ஸோ இதுதான் fact of the day. So quiz question பார்த்தீங்கன்னா, போன தடவை கேட்ட குவிஸ் கொஷனுக்கு கரெக்டான ஆன்சர் வந்து அஞ்சு பிளேயர்ஸ், மும்பை ஆர்சிபிக்கு ஆடின பிளேயர்ஸ் ஆன்சர் கரெக்டாக சொன்னவங்க வந்து அஸ்வத் குருமூர்த்தி அண்ட் ஆகாஷ் கோமதி. Thanks நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், அவங்க கரெக்டாக சொன்னாங்க. ஸோ இன்னைக்கான குவிஸ் கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மும்பை vs CSK இது வரைக்கும் ஆடின நிறைய மேட்ச்ல கைரன் பொலார்ட் இன்வால்வ் ஆயிருக்காரு. ஸோ கைரன் பொலார்ட் சிங்கிள் ஹேண்ட்லேயும் நிறைய மேட்ச் சிஎஸ்கே அகேன்ஸ்டாக ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. ஸோ கைரன் பொலார்ட் சிஎஸ்கே அகேன்ஸ்டாக எத்தனை மேன் ஆஃப் the match வாங்கியிருக்காரு? ஸோ இதுதான் இன்னைக்கான குவிஸ் கொஷின் கேள்வி. மறக்காம உங்க ஆன்சரை கமெண்ட் செக்ஷனில் போட்டுருங்க. ஸோ ஸ்டேடியம் பற்றி பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் வான்கடே உங்களுக்கே தெரியும், டிப்பிக்கல் சேசிங் பிச். இங்கே 230 220 அடிச்சாலும் சேஃப் கிடையாது, திருப்பி அடிக்க முடிய கிரவுண்டு தான். ஈவினிங் மேட்ச் நீங்கள் ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, எம்ஐ ஆர்சிபி ஒரு பொல பொழந்தாங்க மும்பை இந்தியன் பேட்ஸ்மேன். பட் அந்த அளவுக்கு வீக்காக இருக்காது CSK bowling. So expects around 180 to 200 pitch. Sometimes பொட்டலமான ஆகலாம் ஆர்ஆர் மேட்ச் மாதிரி மும்பை, பட் சிஎஸ்கேவும் ஆகலாம். ஸோ 50-50ஆக தான் இருக்க போது. ரன் ஃபெஸ்ட்டாக இருக்க போதுங்க கேரண்டி. ஓவர் 400 ரன்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. பவுலர்ஸ்க்கு அசிஸ்டன்ஸ் இருக்குமா தெரியாது. பட் லேட் நைட் ஸ்விங் இருக்கும், நைட் 8 9 அரௌண்டு. ஸோ அதை யார் யூட்டிலைஸ் பண்ண போகிறாங்களோ அவங்க தான் வின்னராக இருக்க போகிறாங்க நாளைக்கு. So first home team Mumbai Indians கிட்டேருந்தே போவோமே. மும்பை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மூணு மேட்ச் தோத்துட்டு ஒரு டிசப்பாயின்மெண்ட்ல இருந்தாங்க. பாண்டியாவும் நிறைய பேர் பூ பண்ணாங்க. பட் இப்போ வேற மாதிரி கம்பீரமாக கம்பேக் கொடுத்துருக்காங்க. So last two matches two wins. நீங்கள் சொல்லலாம் டெல்லி ஆர்சிபி மொக்க டீம்பா, பட் அதுலேயும் மும்பையோட டிப்பிக்கல் வின்னிங் ஸ்டைல் இருக்கே, அதை அவங்க மெயின்டைன் பண்ணாங்க. எஸ்பெஷலி ஆர்சிபியை பொழந்து கட்டினாங்க. ஸோ அவங்க இதை எப்படி போக போகிறாங்க? ஹார்திக் பாண்டியாக்கு இந்த மேட்ச் என்னென்ன தலைவலி இருக்க போகுது? Because போன தடவை ஆனால் அதே பிளேயிங் லெவன் வச்சு ஆட போகிறாங்களா, இல்லை சிஎஸ்கேக்கு அகேன்ஸ்டாக ரொமாரியோ ஷெப்பர்ட் நபி கைட்டிட்டு துஷார் ஆட வைக்க போகிறாங்களா, என்ன காம்பினேஷனில் போக போகிறாங்கன்னு எதுவுமே தெரில. பட் ஹார்திக் பாண்டியா அஸ் கேப்டனா இப்போ தான் ஸ்டெப் அப் பண்ணிட்டு வராரு. போன மேட்ச் ஒரு 21 ரன் 6 பால்ஸு. அதுக்கு முந்தின மேட்சும் நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணார். ஸோ அவரும் நல்லா பேட்டிங்கில் ஃபார்ம் வராரு, கேப்டன்சியும் நல்லா பண்ணார். ஸோ ஓப்பனிங் போவோம். ரோஹித் சர்மா, இஷான் கிஷன் பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு 60, டெல்லி மேட்ச் ஒரு 80. ஸோ செம்ம ஓப்பனிங் ஸ்டார்ட் இருக்கு. இதை சிஎஸ்கே பவுலர்ஸ் அகேன்ஸ்டாக டேக்கிள் பண்ண முடியுமா? தீபக் சர் நாளைக்கு ஃபிட் ஆவாரா இல்லையா கேள்விக்குறி. சப்போஸ் ஃபிட் ஆகலனா அட்வான்டேஜ் தான் சொல்லுவேன். துஷார் தேஷ்பாண்டேவும் சரி, முஸ்தபிசுரும் சரி, இவங்க பொழந்து கட்டுவாங்க தான் நான் நம்புறேன். அந்த அளவுக்கு ஸ்விங் இருக்குமான்னு தெரியல. ஸோ ரோஹித் அண்ட் இஷான் கிஷன் திரும்பி ஒரு 70 80 பார்ட்னர்ஷிப் எதிர்பார்க்கலாம். யாரோ ஒருத்தர் 50 போடுவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸ்கை பார்த்தீங்கன்னா டமால் டுமில்னு ஆட போறார். பட் அவருக்கு அகேன்ஸ்டாக கீ பேட்டில் ஜடேஜா.
அது ரச்சின் ரவீந்திரா போட வச்சா விக்கெட் வர வாய்ப்பு இருக்குது. ஸ்பின்னர்ஸ்க்கு அகேன்ஸ்டாக ஸ்கை அந்த அளவுக்கு அக்ரெசிவாக இருக்க மாட்டார். ஸோ ஸ்கை விக்கெட் எடுக்கணும்னா கன்ஃபார்ம் சிஎஸ்கே ஸ்பின்னர் வச்சு ஓட்டி ஆகணும். இல்லைனா ஒரு 50 கன்ஃபார்ம் போடுவார் இருக்கிற பவுலிங் லைனப் வச்சுட்டு. ஸோ ரோஹித், இஷான், ஸ்கைல ஒரு 3 பேரில் 2 50 போட்டாலே மும்பை பேட்டிங் கிளிக் ஆகிடும். 200+ on definitely. Middle order பக்கம் போனோம்னு பார்த்தீங்கன்னா நேல் வதிரா இப்போ இம்பாக்ட் பிளேயர் ஆட வைக்க மாட்டாங்க. ஸோ அவரை விட்டுருங்க. திலக் வர்மா, ஹார்திக் பாண்டியா அந்த அளவுக்கு கான்ட்ரிபியூஷன் இல்லைனாலும் திலக் வர்மா இப்போ 2 மேட்சாக சொதப்புறாரு. டெல்லி மேட்சும் சரி, ஆர்சிபி மேட்ச் அந்த அளவுக்கு சொல்ல முடியாது. பட் ஹார்திக் பாண்டியா இப்போ தான் ஃபார்முக்கு வராரு. ஒரு 39 against Delhi, 21 against RCB. CSK வேற அவருக்கு பிடிச்ச டீம், எத்தனையோ கேமி ஆடி கொடுத்துருக்காரு. ஸோ ஹார்திக் பாண்டியா சிஎஸ்கே பர்சனலாக விட்டுருங்க கேப்டன்சியில். ஆஸ் அ பேட்ஸ்மேனாக நாளைக்கு ஸ்டெப் அப் பண்ணி ஆகணும். ஃபினிஷர் ஆட போறாரா இல்லை நம்பர் 4ல் வர போறான்னு தெரியல. திலக் வர்மாக்கு நாளைக்கு ஒரு நல்ல சான்ஸ் ஃபார்முக்கு வரதுக்கு. T20 world பேர் அரௌண்ட் கார்னர் வருது. ஸோ அதுக்கு பர்ஃபார்ம் பண்ணி ஆகணும். ஸோ திலக் ஹார்திக்ல யாராவது ஒருத்தர் 50 போட்டு டாப் ஆர்டரில் 2 50 போட்டுன்னு வைங்க, கதை பேட்டிங் 200+ டெஃபினட்டாக வரப்போகுதுங்க. அதே மாதிரி ஃபினிஷிங்கில் டிம் டேவிட், ரொமாரியோ ஷெப்பர்ட் இவங்களுக்கு முஸ்தபிசுர் ரஹ்மான் ஒரு பெரிய த்ரெட்டாக இருப்பார். ஷர்துல் தாக்கூர் ஹோம் பிச்சில் ஆடு தான் போறாரு. So Shardul and Mustafizur versus Tim David and Romario Shepherd சூப்பராக இருக்க போதுங்க. ஃபிஸ்ஸை இவங்க எப்படி கவுண்டர் பண்ண போறாங்கன்றது தெரியல. ஷர்துல் கூட அடிச்சிடலாம், பட் ஃபிஸ் அடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அவர் ஆஃப் கட்டெல்லாம் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. So Tim David, Romario Shepherd confirm batting வரும். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இருந்தாலும் சரி, சேசிங்காக இருந்தாலும் சரி. பட் அவங்க என்ன பண்ண போறாங்க எனக்கு தெரிஞ்சு CSK death bowlers advantage. But let's see, David Shepherd செம்ம டெட்லி காம்போ உருவாயிட்டு இருக்கு, என்ன பண்ண போறான்னு பார்ப்போம். ஸோ இப்போ பவுலிங் பக்கம் போனோம்னா பியூஷ் சாவ்லா, முகமது நபி. நபிக்கு என்னன்னு தெரிலங்க, பாண்டியா எஃபெக்டிவாக இருப்பா, யூஸ் பண்ண மாட்டாரு. ஒரு ஓவரே தள்ளி முடிச்சிடாரு. என்ன கேட்டால் 2-3 ஓவர் தள்ளலாம். சாவ்லா ஃபார்ம்லேயே இல்லை. மேபி டூபேக்கு அகேன்ஸ்டார் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. நபி வர்சஸ் டூபே ஒரு நல்ல பேட்டில் இருக்க போது சாவ்லாலாம் போட்டால் பொழந்து கட்டிடுவாங்க. So I expect Nabi to give 2 to 3 overs, Chawla 2 to 3 overs, ஒரு 6 ஓவர். இல்லை ஸ்ரேயஸ் கோபால் ஆடுறாங்களே, மறந்துட்டேன். ஸோ ஸ்ரேயஸ் கோபால் ஆடுவார் சாவ்லாக்கு பதிலா, அவர் ஒரு நல்ல பேட்டிலாக இருக்கும். பவுலிங் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா மத்வால் என்னன்னு தெரியல, போன வருஷம் சூப்பராக போட்டார். மொதல் 2 மேட்ச் ஆடலன்னு சொல்லிட்டு ஃபார்ம் அவுட்டா இல்லை என்னன்னு தெரியல, 2 மேட்சுமே அடி வாங்குற 40-50ன்னு. அவருக்கு ஃபார்ம் பண்ணணும். அவர் ஒரு டெத் ஓவர் வெப்பனாக யூஸ் பண்ணோம் 7 to 20ல். பும்ராக்கு பவர் பிளேல 1, டெத்தில் 2, மிடில் 1. பும்ரா வேற மாதிரிங்க, ஒரு best phenomenal bowler for India ever and Mumbai இந்தியன்ஸ்னே சொல்லலாம். என்னமா போட்டாருங்க, அந்த அக்யூரசி, லைன் லென்த்து பயங்கரமாக இருக்கும். ஸோ பும்ரா சிஎஸ்கே பேட்ஸ்மேன் ஒரு ரியல் டெஸ்ட். இவரை யார் அடிக்க போகிறாங்க அதுதான் கேள்வி நாளைக்கு. ஓவர்சீஸ் பக்கம் போனீங்கன்னா துஷாரா இப்போதைக்கு ஃபேம்லேயே இல்லை. பட் நான் வந்து ஆட வைப்பேன். மும்பை என்ன யோசிக்கிறாங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. ஜெரால்ட் காட்சி போட்டாலே நாளைக்கு அடி தான். டேரில் மிச்சல், ரச்சின் ரவீந்திரா, ருத்ராஜ் கேக்வாலாம் பொழந்து கட்டுவாங்க பேசுறதுக்கு அகேன்ஸ்டாக. அதுவும் பால் பேட்டுக்கு வர பிச்சு வான்கடே போட்டு தாக்கிடுவாங்க. அவர் கொஞ்சம் பிரெயினியாக யூஸ் பண்ணி ஸ்லோயர் ஒன்ஸ் நிறைய போடணும், பவுன்சர் போடணும். அவர் என்ன பண்ண போறான்னு தெரியல. ஸோ மும்பை போலிங் ஓரளவுக்கு வீக்காக இருக்குது, என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. பேட்டிங் கடப்பாரு. ஸோ மும்பையோட ப்ரெடிக்டட் பிளேயிங் எப்படின்னா ஆர்சிபிக்கு அகேன்ஸ்டாக என்ன ஆடினாங்களோ அதே தான் ஆட போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு யாரும் வரமாட்டாங்க, துஷாராவும் வரமாட்டாருன்னு தான் நினைக்கிறேன். ரோஹித், இஷான் ஓப்பனிங், சூர்யா ஒன் டவுன், ஆர் இம்பாக்ட் பிளேயராக வருவார் சேசிங்னா. Hardik Pandya, Tilak Varma, Tim David, Shepherd, Nabi, Shreyas Gopal, Gerald Coetzee, Jasprit Bumrah. So இப்படி தான் இருக்க போது. ஃபர்ஸ்ட் பவுலிங் போட்டால் ஸ்கை இம்பாக்ட் பிளேயராக வருவார். செகண்ட் பவுலிங்னா மாத்வால் இம்பாக்ட் பிளேயராக வருவார். ஸோ அதனால் மாத்வால் நான் இப்போ இம்பாக்ட்ல வச்சிருக்கேன். கடப்பாறை லைன் அப்பு பவுலிங் தான் வீக்கு. பட் சிஎஸ்கே அகேன்ஸ்டாக என்ன பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஸோ மும்பை இந்தியன்ஸ் ஹோம் டீமில் ஃபேவரட்ஸாக வராங்க. நான் ப்ரிடிக்ஷன் பின்னாடி சொல்கிறேன். பட் அவங்க கரண்ட் ஃபார்ம் வின்னிங் நோட்டில் வராங்க. பட் சிஎஸ்கே அகேன்ஸ்டாக போன வருஷம் ரெண்டு மேட்சும் தர்மடி வாங்கினாங்க. பட் அதெல்லாம் விட்டுருங்க. கரண்ட் சினாரியோவில் Mumbai Indians are favourites to win this match. But நான் வந்து ஃபுல்லாக எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டேன், பவுலிங் வீக்காக இருக்குது. ஸோ மும்பை நாளைக்கு சிஎஸ்கே என்ன பண்ண போகிறாங்க? ஸோ நெக்ஸ்ட் அவே டீமான நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் பற்றி பேச போகிறோம். சிஎஸ்கேக்கு இதில் நிறைய நெகட்டிவ்ஸ் தான் இருக்குது. கடப்பாறை மும்பை வேறு ஃபார்முக்கு வந்துட்டாங்க. நம்ம பவுலிங் வேறு அந்த அளவுக்கு இல்லை. தீபக் சரு injury, Thakur, Deshpande home town boys experience இருந்தாலும் அவங்க பேட்டிங்கில் நமக்கு பொழப்பாங்க. ஸோ அதே மாதிரி ட்ராக் ரெக்கார்டும் இல்லை, அவே ரெக்கார்டும் மோசமாக இருக்குது. இத்தனை இது வச்சு சிஎஸ்கே என்ன பண்ணுவாங்கன்னு பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு கேப்டன்சி ருத்ராஜ் சூப்பராக பண்ணுறாரு. இப்போ தான் க்ரூம் பண்ணுறாரு தலை. ஸோ நல்லா விட்ருவார். பேட்டிங்கில் ருத்ராஜ் ஃபார்முக்கு வரணுங்க. போன மேட்ச் 50 போட்டதெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன். 63 ரன் 56 பால் ஒத்தவே பத்தாது. மும்பைக்கு அகேன்ஸ்டாக பும்ரா எப்படி ஆட போறாரு? பவர் பிளேயில் விக்கெட் விடாமல் ஆடுவாரா? கேள்விக்குறி. ருத்ராஜ் செட் ஆனால் கன்ஃபார்ம் ஒரு 50 லோடிங். ரச்சின் ரவீந்திரா வீக்னஸ் கண்டுபிடிச்சிட்டாங்க. உடம்புக்கு போடுறாங்க, வெளில போடுறாங்க, அவர் திருப்பி திருப்பி பேட் விட்டு மாற்றுறாரு. ஸோ அந்த டெக்னிக் மாற்றணும், ஸ்டைல் அடாப்ட் பண்ணி டிஃப்ரெண்ட்டாக ஆடணும். Because செம்ம பேட்டிங் பிச்சு மும்பை யூஸ் பண்ணும். ரஹானே கீழே அனுப்புறாங்க, மேலே அனுப்புனா ஓகே. போன வருஷம் செம்ம 70 அடிச்சார். So expect the same, at least 30-40. Middle ஆர்டரில் போவோம். சமீர் ரிஸ்விக் பேட்டிங் கிடைக்குமானே தெரிலன்னு சொல்ல மாட்டேன். நாளை கன்ஃபார்ம் கிடைக்க போகுது. அவர் அதை எப்படி யூஸ் பண்ணுறாருன்னு தான் பார்க்கணும். செம்மையாக வெயிட் பண்ணுறேன். பும்ரா ரிஸ்வி, கோச் ரிஸ்வி, சிவம் டூபே, டேரில் மிச்சல் சொல்லவே வேணாம். டூபே காட்டடி. அவருக்கு அகேன்ஸ்டாக ஃபாஸ்ட் போலிங்கில் பும்ரா கன்ஃபார்ம் இறக்குவாங்க, கோஜியும் இறக்குவாங்க, பவுன்சருக்கும் யாருக்கு இருக்கும். அதை அவர் எப்படி ஆட போறான்னு தெரியல. ஸ்ரேயஸ் கோபால், நபி போட்டாலாம் அடிச்சு கொடுத்துருவார், தைரியமாக சொல்கிற. ஸ்பின்னர்ஸ்லாம் நான் பக்கமே வரமாட்டாங்க. So Shivam Dube gonna lethal weapon tomorrow. Daryl Mitchell ஃபார்முக்கு வந்தாங்க. ரொம்ப தட்டி தட்டி ஆடுறாரு, பத்தே பத்தாது. 1 டவுனோ 2 டவுனோ எங்கே வந்தாலும் ஒரு 30-40 அடிக்கணும். ரொம்ப பால் எடுக்கிறாரு. அவர் ரொம்ப ஃபார்ம் அவுட்டில் இருக்கார். அதுக்கு அலி ஆட சொல்லுவேன். பட் டேரில் மிச்சல் தான் ஆடுவாங்க. இப்போ ஃபினிஷ் இப்போ போவோம். ரவீந்திர ஜடேஜா தலை தோனி. ஜடேஜா இப்போ என்னன்னு தெரியல, முன்ன ரொம்ப பால் எடுக்கிறாரு. ஒரு 20 ரன் அடிக்கிறதுக்கு கூட 13 14 பால் எடுக்கிறாரு. அதெல்லாம் பத்தவே பத்தாது. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆடணும் ஜடேஜா. Because சேசிங்லாம் ரொம்ப எஃபெக்டிவாகவே இருக்க மாட்டார். ஃபர்ஸ்ட் பேட்டிங்னா தான் கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு போறாரு. அவர் கொஞ்சம் பேட்டிங்கில் இம்ப்ரூவ் பண்ணி ஆகணும். தலை தோனி சொல்லவே வேணாம். டெல்லி மேட்ச்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அவர் ஃபார்ம்லேயே தான் இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு தோனி பேட்டிங் இருக்குது, சம்பவம் இருக்குது வான்கடேயில், நோட் பண்ணிக்கோங்க. ஸோ பவுலிங் பக்கம் போவோம். ஜடேஜா as ஸ்பின்னர் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அகேன்ஸ்டாக செம்ம ரெக்கார்டு இல்லைனாலும் லாஸ்ட் இயர் இதே பிச்சில் ஒரு சூப்பர் த்ரீ விக்கெட் எடுத்தான்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஜடேஜா நாளைக்கு எப்படி பண்ண போறாரு? சூரியகுமார் யாதவ், இஷான் கிஷன், திலக் வர்மா, ஹார்திக் பாண்டியா இவங்க 4 பேருக்கு அகேன்ஸ்டாக என்ன பண்ண போறாரு? மிடில் ஆர்டர்ஸில் இவரோட கான்ட்ரிபியூஷன் தான் சிஎஸ்கே உதவ போகுது. அதர் சைட் தீக்ஷனா எக்கனாமிக்கலாக ஆடிடுவாங்களா இல்லை அடிக்க போவாங்களான்னு தெரியல. பட் ஜடேஜாவோட 4 ஓவர்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவர் ஸ்பெல்லு தான் முக்கியம். என்னையே கேட்டால் நான் மிச்சல் சாண்டருக்கு தான் ஆடுவேன். இவங்க தீக்ஷ்ணா தான் ஆடுவாங்க. பாவம் சாண்டர் பெஞ்சே தேக்குறாரு, என்ன பண்ணுறது, ரொம்ப வருத்தமாக இருக்குது. தீக்ஷ்ணா போன மேட்ச் நல்லா போட்டார். பட் நாளைக்கும் போடுவாரா கேள்விக்குறி தான். Because Mumbai பேட்ஸ்மேன்லாம் ரொம்பலாம் நிற்க மாட்டாங்க. அதுவும் ரோஹித் சர்மா ஒருத்தர் விட்டுருங்க, மற்ற எல்லாருமே அடிச்சு ஆடுற பிளேயர்ஸ் தான். So Theekshana maybe hit or miss tomorrow. எடுத்தால் 2 விக்கெட் எடுப்பார், இல்லைனா 40-15 போவார். Because batting pitch Wankhede. So என்ன பண்ண போறான்னு தெரியல. இதுதான் ஒரு வீக் ஸ்பாட்டாக இருக்க போகுது நமக்கு. ஃபாஸ்ட் பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா தீபக் சார் லாஸ்ட் மேட்ச் நிகிலுன்னு ஆடல. ஸோ நாளைக்கு அவர் திரும்பி வந்தால் ஷர்துல் தாக்கூர் இடம் தான் போகும். ஸோ தீபக் சார் வந்துட்டா ஷர்துல் ஆட முடியாது. தீபக் ஃபிட் இல்லைன்னா ஷர்துல் ஆட போறாரு. என்னவோ துஷார் தேஷ்பாண்டே ஆட தான் போறாரு, அது ஓகேவா?
என்னன்னு தெரியல. ஹோம் டவுன் பாய், அவருக்கு பிச்சு பற்றி எல்லாமே தெரியும். நாளைக்கு அதுவும் போன தடவை மும்பைக்கு அகேன்ஸ்டாக சூப்பராக போட்டார், ரெண்டு அவே சரி ஹோம்லேயும் சரி. ஸோ துஷார் தேஷ்பாண்டே mumbaiindians ஒரு செம்ம மேட்சப்பு. 40 ரன் கொடுத்தாலும் 2-3 விக்கெட் எடுப்பார்னு நம்புறேன். தீபக்கா ஷர்துல்லான்றது நாளைக்கு டாஸில் தான் தெரிய போகுது. எனக்கு தெரிஞ்சு தீபக் ஆடணும், ஸ்விங்கு கன்ஃபார்ம் தேவை. தக்கூர்லாம் போட்டால் அடிச்சிருவாங்க. ஸோ தீபக் நாளைக்கு வந்தே ஆகணும். என்ன பண்ண போறான்னு பார்ப்போம். பத்திரானா வந்துட்டார்னா தீக்ஷ்ணா இடம் போகுமான்னு தெரியல. Because Mustafizur confirm தேவை. மும்பை கடை பேட்டிங், அவரோட ஆஃப் கட்டர்ஸோட ஃபாஸ்ட் பால், அதுக்கப்புறம் ஸ்லோ டிப்பிங் யாருக்காது எல்லாம் கன்ஃபார்ம் தேவைப்படும். ஸோ முஸ்தபிசுர் அண்ட் ஜடேஜாவோட 4 ஓவர் தான் நாளைக்கு எஃபெக்டிவாக இருக்க போது. தீபக் சார் இல்லை என்றால் துஷார் தேஷ்பாண்டே வேணும். பத்திரானா வந்தால் கன்ஃபார்ம் தீக்ஷ்ணா இடம் தான் போகும். பட் தீக்ஷ்ணா ஆட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் பத்திரானா வந்துட்டா. ஸோ பத்திரானா வந்தால் இன்னும் பவுலிங் செட்டுங்க. பத்திரானா இல்லைன்னா ரொம்ப வீக்காக இருக்குது. தேஷ்பாண்டே ஹிட் ஆர் மிஸ் தான். முஸ்தபிசூர் நல்லா போடுற இடத்துல, ஜடேஜாவும் ஹிட் ஆர் மிஸ் தான். ஸோ நம்ம பவுலிங்கும் மும்பை மாதிரி வீக்காக இருக்குது. பட் மும்பையோட ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்வேன். ஸோ சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா அவே ரெக்கார்டு இந்த வருஷம் அந்த அளவுக்கு இல்லை. போன எஸ்ஆர்ஹெச் மேட்சும் தோல்வி, டெல்லி மேட்சும் தோல்வி. நாளைக்கு ஒரு டூ ஆர் டை என்கவுண்டர். அதுவும் சிஎஸ்கே மும்பைனாலே எப்பயுமே பரபரப்புக்கு பஞ்சமே இல்லை. ஸோ செம்ம ரைவல்ரிஸ் இருக்குது. ஸோ அதுக்காகவே சிஎஸ்கே ஜெயிக்கணும். அவங்களோட பிளேயிங் லெவன் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ருதுராஜ் கெய்க்வாட், ரச்சின் ஓப்பனிங், டேரில் மிச்சல் இப்போ ஒன் டவுன் அனுப்புறாங்க, நாளைக்கு அனுப்புறாங்களான்னு பார்ப்போம். இப்போ அஜிங்க்யா ரஹானே நம்பர் 2 டவுன், சிவம் துபே, சமீர் ரிஸ்வி, ஜடேஜா, தோனி அட் நம்பர் 8 பார்த்துக்கோங்க. ஷார்துல் தாக்கூர், துஷார் தேஷ்பாண்டே, முஸ்தபிசுர். அந்த ஷர்துலா தீபக் சார்னு எனக்கு தெரில, அது நாளைக்கு டாஸ்ல தான் தெரியும் இன்ஜுரி ஃபிட்னஸ்னால. இம்பாக்ட் பிளேயராக தீக்ஷ்ணா வருவார்னு நம்புறேன். அப்படி பத்திரானா ஃபிட் ஆயிட்டா பத்திரானா தான் வருவார் சமீர் ரிஸ்விக் போலா. ஸோ இப்படி தான் இருக்க போகுது. So key matchup CSK Mumbai, CSK batting Mumbai batting ரெண்டுமே கிடையாது. ஸோ ரெண்டு டீமில் எந்த பவுலிங் நல்லா போட போதோ அதுதான் நாளைக்கு ஜெயிக்க போகுது. ஸோ என்னோட ப்ரிடிக்ஷன் மும்பை 49, CSK 15. இதுதான் தரேன். ஒரு ஸ்லைட் அட்வான்டேஜ் தான் சிஎஸ்கே தரேன். அவங்க கரண்ட் ஃபார்ம், மும்பை என்ன தான் ஃபார்மில் இருந்தாலும் அந்த வீக்னஸ் இருக்குது. ஸோ நான் சிஎஸ்கே சப்போர்ட் பண்ணுறேன். மும்பை ஜெயிக்கவும் வாய்ப்பு இருக்குது. மும்பை சிஎஸ்கே எப்பயுமே பரபரப்பு பஞ்சமே இல்லை. One of the most heated matches of IPL ever, El Clasico of IPL. So செம்ம என்டர்டைன்மெண்ட் இருக்குது. வான்கடேயில் மறக்காம பாருங்கள். சண்டே 7:30 மணி மேட்ச் செம்ம ட்ரீட்டாக இருக்க போது. தோனி, ரோஹித், ஜடேஜா, ஹார்திக், பும்ரா, ருத்துராஜ் ஒரு செம்ம பேட்டில் இருக்க போது. யார் ஜெயிக்க போகிறா நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் அட்டன் பண்ணுங்கள். குவிஸ் செக்ஷனோட குவிஸுக்கான ஆன்சர் போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம் மக்களே.